குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 அன்று புதன்கிழமை இரவு 10:36 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு, நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்னென்ன, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயிலையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால சிம்ம ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சிம்மத்திற்கு குரு யாருன்னு தெரிஞ்சுக்கணும். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சிம்மத்திற்கு 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் இருந்தால் தான் பாக்கியமே கிடைக்கும். அப்போது அந்த பாக்கியம் ஒளிந்திருக்கக்கூடிய ஸ்தானம், பெரும் பணத்தை ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஸ்தானம், பேர் புகழ் அந்தஸ்து மற்ற எல்லா விஷயங்களையும் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஸ்தானம் 5ஆம் இடம் தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ 5 கூடியவர் 11 இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியும் கூட, வம்பு வழக்கு பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் தரக்கூடிய கிரகம் அந்த குரு பகவான் தான். அவர் போய் லாபத்தில் உட்கார்றார். இப்போ 8ஆம் அதிபதி 11 இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதா சார்னா நிறைய நன்மைகள் உண்டு, சிறிய சிறு தீமைகளோட கொஞ்சம் தீமைகளும் உண்டு. அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதே நேரத்தில் பொதுவாக லாபத்தில் குரு உட்கார்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதும் இல்லை. ஸோ அப்போது ஆல்மோஸ்ட் 70-80% குருவோட பிளேஸ்மெண்ட் சிம்மத்திற்கு நன்மையான ஒரு இடத்துல தான் இருக்குது. அஷ்டம சனி வந்தாச்சு, 7ஆம் இடத்துல ராகு, ராசிக்குள்ளேயே கேது, சிம்மம் அப்படி அடி வாங்கும் இப்படி அடி வாங்கும், அது நடக்கும் இது நடக்குன்னு போட்டு சிம்மத்தை போட்டு நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படிலாம் அதான் நடக்குமா சார் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ல் மறையிறாருங்க. அது அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு ஸ்தான பலம் 6 கூடியவர் பெறும்போது அந்த 6ஆம் இடத்துக்கு உண்டான பாதிப்புகள் அத்தனையுமே நீங்குமே. என்ன கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும், அவ்வளோதான். சனி பயிற்சி பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சேனலில் தான் இருக்குது.
குருவும் 10ல் இருந்த குரு, 10ல் குரு இருக்கும்போது பதவி பால், எல்லாமே பால், ஆயுள் பயமே வந்திருக்கும். இன்னைக்கு அது நடந்துருமோ, செத்துருவோமோ, பொழைக்க மாட்டோமோ, ஐயோ அப்படியா இப்படியான்ட்டு நம்ம உடம்பே நல்லா இருந்தாலுமே நம்மளுக்குள்ள ஒரு தேவையில்லாத பயம் வந்துடும். இந்த 10ஆம் இடத்து குருவும் 11க்கு போயாச்சு, லாபத்துக்கு போயாச்சு. லக்னத்தில் கேது வருது, சொந்த காலில் நின்று ராசிக்குள்ள கேது வருது. சொந்த காலில் நின்று எவனையும் நம்பாமல் நம்மளே நம்மளை டெவலப் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு உண்டான முழு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. தன்னம்பிக்கையை, சுய அறிவை, சுய சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சிம்மத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வருடமாக தான் இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ரொம்ப பயப்பட வேண்டாம். 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. சிம்மம் தைரியமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். எந்த ஒரு செயல்லையும் துணிவு, தன்னம்பிக்கை, தைரியம், உங்களுடைய ஆற்றல் அதில் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, இது எல்லாமே குரு உங்களுக்கு கொடுத்துருவார். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் 10ல் குரு இருக்கும்போது காரியத்தில் ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டம்தான் சிம்மத்துக்கு. ஆனால் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் இப்போ 11ஆம் இடத்து குரு அந்த அந்த செயலில் துணிவு, தைரியம், ஆற்றல் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி அதை செயலை தூங்குவீங்க. முதல்ல பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது எந்த ஒரு காரியமும் பதட்டம் இல்லாமல் ஆரம்பிக்கும் போதே பகுதி வெற்றி அதில் கிடைச்சிருது. இப்போ லாபஸ்தானத்தில், ஜெயஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால காரியங்கள் வெற்றியும் லாபமும் அடையும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒன். சரி, ரெண்டாவது, சம்பாதிக்கிறோமே சார், அதை சேமிக்க முடியுமா? முதல்ல சம்பாத்தியமே இல்லாமல் தொழிலே ரொம்ப முடக்கடியாக இருந்தது. நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. இப்போ அது நடக்குமா? சம்பாதிக்கிற காசை சேமிக்க முடியும். சேமிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க வைக்கும் இந்த குரு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சேமிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க வைக்கும். ஓகே, அடுத்ததா இந்த இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, அதே போல் கற்பனை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, வாத்தியாராக இருக்கிறவங்க, அதே நேரத்தில் ஒரு மத போதகராக இருக்கிறவங்க, கோவில் தெய்வ சம்பந்தமான விஷயங்கள் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தங்க வியாபாரி, வெள்ளி வியாபாரி, தத்துவம் ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, புகையிலை, அந்த மூக்குப்பொடி இந்த மாதிரி இருக்குல்ல, புகையிலை போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி குருவோட காரகத்துவம் தொட்டு அக்ரிகல்ச்சரல் பண்ணுறவங்க, அதே போல் வந்து இந்த வெட்டினரி டாக்டர்ஸ், இந்த டாக்டர்ஸு, முக்கியமாக வெட்டினரி டாக்டர்ஸ், இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு லைஃப்பில் சேஞ்சஸ் கொடுத்துரும் குரு. என்னதான் சிம்மம் அப்படிங்கிறது அட்டம சனியால் பாதிக்கப்பட்டாலும் இங்கே வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்ட கிரகமாக குரு வந்துடுறாரு. ஸோ ரொம்ப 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 பாசிட்டிவான விஷயம். இந்த 11ஆம் இடத்து குரு என்ன பண்ணுதுன்னா, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சூழ்நிலையில் அட்டமாதிபதி 11ல, அதையும் புரிஞ்சுக்கணும். எதிர்பாராம வெளியில சொல்லக்கூட முடியாத அளவுக்கு பொருளாதார சேமிப்பை கொடுத்து விடுகிறது. அதைத்தான் சொன்னேன், திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் புதையல் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. என்னன்னா பெரிய முயற்சிகளெல்லாம் தேவை கிடையாது. இந்த புதையல் யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய முயற்சிகளெல்லாம் தேவை கிடையாது. சிம்பிளாக உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தின் காரணமாக, தவறான வழிகள் இல்லை, நல்ல விஷயத்தின் காரணமாக, நீங்கள் செய்த செயலுக்காக மற்றவர் அடைந்த பலனின் காரணமாக உங்களுக்கு அன்பளிப்பாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த பொருளாதார முன்னேற்றத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். முதல் 5 மாதங்களுக்குள்ள அது உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அந்த அந்த அளவு, அந்த கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தினுடைய அளவு முன்பின் வேறுபடுமே தவிர கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் உங்களால் பார்க்க முடியும். புதையலோகம், தனயோகம், ஷேர் மார்க்கெட்டில், சூதில், இந்த மாதிரி எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை லாட்ரி, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கான ஒரு நல்ல அரிதான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை இது சொல்கிறது. அதே போல் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை சொல்லுது. காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்களை சொல்லுது. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நிறைய பாசிட்டிவ் 11ஆம் இடத்துல. முதல்ல எந்த காரியம் எடுத்தாலும் சக்ஸஸ் ஆயிருன்னு சொல்லிட்டேன், அதுலேயே வீடியோ முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன காரியங்கள்ல இன்னும் சக்ஸஸ் கொடுக்கும், எதில் கவனமாக இருக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சகோதர வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. காலி நிலம் வாங்குறது, பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், செக்கு, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அது பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் அதிகமாக அலைச்சலை கொடுத்துருச்சு. செக்கு பாஸ் ஆக மாட்டேது, செக்கு பவுன்ஸ் ஆகுது, அதனால் பெனால்ட்டி வருது, ஃபைன் வருது, ஏடிஎம் கார்டை மிஸ் பண்ணிவிடுவோம், கிரெடிட் கார்டை மிஸ் பண்ணிடுவோம், பாஸ்புக்கை மிஸ் பண்ணிவிடுவோம், ஆதார் கார்டு மிஸ் ஆகிடும். இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவை கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் சிம்மம் சந்திச்சிருக்கும். இப்போ அந்த பாதிப்புகள் முழுசாக நீங்குது. சார் அப்படியெல்லாம் ஒன்றும் சந்திக்கல சார்னா ஒரு மோதிரம் மிஸ் ஆகிறதோ, காதில் போட்டிருக்க அணிகலன் மிஸ் ஆகிறதோ வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா ஃபோன் மாற்றிருப்பீங்க, ஃபோன் டேமேஜ் ஆயிருக்கும், ஃபோன் திருட்டு போயிருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கும் அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டம் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் நீங்கிறது. ஒரு பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கு தாமதமாயிடுச்சா, அது பத்திரப்பதிவு நடக்கும். ஒரு பாகப்பிரிவினை இருக்குது, நடைபாதை பிரச்சனை இருக்குது, அது இந்த காலகட்டம் சரியாகும். ஸோ அந்த மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த குரு பகவான் ஏற்படுத்திடுவார். அது எப்படி சாதகமாகும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். பிரச்சனைகளை கொடுக்குது, பிரச்சனைகளை கொடுத்து மனதிற்கு பிடித்த மாதிரியான மாற்றங்களோடு அது உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்குது, பிடிக்காமல் நடக்கிறது கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப காஸ்ட்லியான மொபைல் வாங்குவீங்க, காஸ்ட்லியான லேப்டாப் வாங்குவீங்க, அதெல்லாம் நான் அந்த சூழ்நிலையெல்லாம் இங்கே காட்டுது. ஓகே, குழந்தை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு, குழந்தைக்காக கடினமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக உண்டு. ரொம்ப ரொம்ப அதிகமாக உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நல்ல நல்ல எண்ணமும் நல்ல செயலும் நல்ல சிந்தனையும் சரியான திட்டங்களும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல யோசித்து அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சமயோஜித புத்தியும் இந்த காலகட்டம் உங்ககிட்ட அதிகமாக வெளிப்படும். ரொம்ப பாசிட்டிவான விஷயம். புதியதாக காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தவறாக நினைக்க வேண்டாம். அவர் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனால திருமணம் ஆனதுக்கப்புறமும் இன்னொருத்தர் மேலே விருப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதில் எங்காச்சும் மிஸ் ஆனீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டு போயிடுவார், சிரமத்தை கொடுத்துருவார். அதனால் காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டம், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை. மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி காட்டணும்னு விருப்பப்படுவீங்க. அதில் கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும். பிடிவாதத்தோடு சேர்ந்த விருப்பம் உங்களுக்கு அந்த கடைசியில் வெற்றியை கொடுத்துருது. ஸோ அதெல்லாம் பாசிட்டிவ். அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது சாமி, திருமணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, இல்லை திருமணமே வேணாம்னு சொல்லி சிவனே இருந்துடுறேன் நான் அப்படின்னு சிம்மராசியில் பயங்கரமாக அந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி 7ஆம் இடத்துல சனி, அடுத்து இப்போ ராகுவும் வந்துட்டார். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 7ஆம் இடத்துல ராகு இருந்து எப்படி திருமணம் நடக்கும், மறுபடியும் 1.5 வருஷம் கோவிந்தா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி இல்லை. திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குருவினுடைய அருள் பார்வை உங்களுக்கு திருமணத்தை நடத்தும். பாக்கிய பார்வை உண்டு 7ஆம் இடத்துக்கு. அப்படிங்கும்போது ராகுவினுடைய தொந்தரவை 90% குரு பகவான் குறைச்சிருவார். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், பார்ட்னர்ஸ் அதிகமாவாங்க, வாடிக்கையாளர் அதிகமாவாங்க, வாடிக்கையாளர் மூலமாக நிறைய வருமானத்தை பார்க்க முடியும். உள்ளூரில் இல்லை வெளியூர் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் நிறைய வாடிக்கையாளர் அதிகமாகும். நிறைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்கும். என்ன யாரையும் நம்பக்கூடாதுன்ற ஒரு தீர்க்கமான முடிவு அந்த காலகட்டம் எடுத்துருவீங்க. ஆல்ரெடி அந்த 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அது உங்களுக்கு வந்திருக்கும். 11க்கு போகும்போது அது தீர்க்கமான முடிவாயிரும். அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நோக்கி அதில் போயிட்டே இருப்பீங்க. அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு அதில் நன்மைகள் நிறைய உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க, 11ஆம் இடத்துல இருக்குது. சார் இது 5ஆம் அதிபதி 11 இருக்கிறது நல்லதானே சார், அதை பற்றி ஏதாவது பேசவே இல்லையே அப்படின்னு கேட்டுட்டா ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிட்டு 5ஆம் அதிபதி 11 இருந்தால் என்னென்ன யோகங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்னன்னா இப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா என்னோட முதல்ல பேர் சொல்லும்போது மட்டும் கட் பண்ணி விட்டு போட்டு பின்னாடி ஒரு பேக்ரவுண்டை போட்டு அவங்களா ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால அது அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக போயிடுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு காரணம் உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு நேரம் கிடையாது. ஜோசியம் வாஸ்து சோழி பிரசனம் அப்படின்னு அங்கே இங்கேன்னு போயிடுறோம். ஒரு கோர்வையாக உங்களுக்கு அது கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம். இது நான் காரில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்கும்போது கூட நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவேன் நான். ஸோ அப்போ அந்த டைம் சேவிங்காக தான் அந்த விஷயங்களை பண்ணுறோம். ஆனால் அதை தவறாக யூஸ் பண்ணிவிட்டு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல வேலையை பார்த்து விட்டுறாங்க. அதில் நம்பரும் போடுறது கிடையாது. நம்பர் போடாமல் இருக்கிறதுனால அதில் நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, அதுக்கு ஆன்சரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பண்ணுறது ஃப்ராடுத்தனம் இல்லையே, எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? அவங்க நம்பரை கொடுக்குறதும் கிடையாது. காமெடி என்னென்னா நம்ம சேனலில் போகிற வியூ விட அவனுக்கு அதிகமாக போயிட்டுருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். போனால் போயிட்டு போது, இப்போ அவன் சம்பாரிச்சா நல்லா இருந்துட்டு போகிறாங்க பாவம், அது தப்பு சொல்லு நான். இருந்தாலும் அந்த அஸ்ட்ராலஜி நாலேஜ் இல்லாமல் சிலர் அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாலேஜை மட்டும் வச்சுட்டு சம்பாதிக்கிறதுனால மக்களுக்கு அது நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் போய் சேருது, அதுக்கு உண்டான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுது. ஸோ அதனால் சொல்கிறேன், மேக்ஸிமம் அதை தவிர்த்துக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா இது என்னோட சேனலில் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி பேசுகிறது குருமணிகண்டன். 7339123436 என்னோட ஃபோன் நம்பர். என்ன டவுட்னாலும் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக எனக்கு கால் பண்ணி பேசுங்க, நல்லது. இப்போது 5ஆம் அதிபதி 11ல் சூப்பரான ஒரு காலகட்டம். குழந்தை பேர் கிடைக்கும், உங்களுடைய அறிவுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், அதுதான் முக்கியம். PhD பண்ணுறீங்க, MPhil பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அதை முடிச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இது ஏற்படுது. முன்னாடியெல்லாம் அது நடக்காமல் போயிருந்தது, ரொம்ப தடங்கள் ஏற்படுது. இப்போ அதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக முடியும். அதே போல் வந்து இந்த ராமாயணம் மகாபாரதம் அப்படின்ற இதிகாசங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மொழிபெயர்ப்பு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப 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 சுமூகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். குரு 11ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல கோச்சாரத்தில் பயணிக்கும் போது தான் இதிகாசங்களை படமாகவே எடுக்க முடியும். ஒன்றும் இல்லை, இப்போது மணிரத்னம் ஐயா எடுத்த கடைசியாக பொன்னியின் செல்வன் எடுத்தார் இல்லையா, அது எவ்வளவு இயக்குநர்கள் முயற்சி பண்ணிட்டாங்க, ஆனால் இவருனால அது எடுக்க முடிஞ்சது. அந்த 5-11 தொடர்பு இருந்து கோச்சாரமும் அதற்கு சப்போர்ட் பண்ணும்போது தான் அது கதை, இதிகாச கதை படமாக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? ஸோ கட்டபொம்மனோடது எடுத்தாங்க, சிவாஜி ஐயாவுக்கு அந்த ஒரு கிரக அமைப்பு இருந்தது, அதில் நடிக்க முடிஞ்சுது. ஸோ இது எல்லாமே இருக்குது. அப்போ 5-11 தொடர்பு அப்படிங்கிறது இதிகாசங்களை ஒரு உயிரோட்டம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப சாதகமாக இருக்கும். மக்களுக்கு நீங்கள் நல்லவராக தெரிவிங்க, மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அன்பாக பாசமாக பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இது ஏற்படுத்துறது. குழந்தை பேர் 1க்கு 2 கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையையும் சொல்லுது. 5ஆம் அதிபதி 11ல் இருக்கிறதுனால நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம எதிர்பாலினத்தினுடைய நட்பு அதிகமாக கிடைக்கும். அதனால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன குறைபாடுகள் வரும், எதையும் மறைக்காம வீட்டில் என்ன நடக்குதோ என்ன ஏதோ அதை அப்படியே அப்டேட் பண்ணுறது நல்லது. பதவி பொறுப்புகள் தேடி வரும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டம் போஸ்டிங் கிடைக்கிறது, எலெக்ஷன் வருது இல்லையா, அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் சொல்லுது. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான். நான் சொன்ன அமைப்பு இருந்ததுன்னா போதும். உங்களுடைய ஜாதகத்தில் 5 11 தொடர்பு, 5ஆம் அதிபதி 11 இருக்கிறது, அல்லது இப்போ கோச்சாரத்தில் நீங்கள் சிம்ம ராசியாக இருந்து 5 கூடிய 11 கோச்சாரத்தில் போய் உங்களுக்கு குரு தசையாக புத்தியாக நடந்துன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் சீட்டு உங்களுக்கு தான் உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். எதிர்பாராத பெரும் செல்வத்தை சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இது. ஸோ இதில் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. என்ன குழந்தைக்கு கல்யாணமாகும், என்ன நம்மளுடைய அனுமதி இல்லாமல் குழந்தை தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிடும், தனக்கு பிடிச்சா போதும்னு சொல்லி போட்டு குழந்தை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடும். இது ஒன்று மட்டும் தான் நெகட்டிவ் இங்கே. சரி, ஓகே. இங்கே அட்டமாதிபதி போய் 11 உட்காந்துருக்கு. என்னென்னா இது நல்லா இருக்குமானா நிறைய சம்பாதிப்போம், ஆனால் யாருக்கும் செலவு பண்ண மாட்டோம், நம்மளை பார்த்தா கஞ்ச பையன்னு சொல்லுவாங்க. அந்த பேர் இந்த காலகட்டம் அந்த சம்பாரிச்சு கொடுத்துரும். ஆயுள் சம்பந்தமான பயம், குரு 10 இருக்கும்போது ஐயோ வாய் விட்டு சொல்ல முடியாது, அவ்வளவு பயம் இருக்கும், இருப்பமா போயிடுமா அப்படின்னு வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவு கொடுத்துருந்துருக்கும். இப்போ அந்த ஆயுள் சம்பந்தமான பயம் போயிடும், ரொம்ப நிதானமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மூத்த சகோதரர்களால் கொஞ்சம் கசப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இளைய அதாவது மூத்த சகோதரன் சித்தப்பா அப்படிங்கிற ஒருவங்களால ஒரு கொஞ்சம் கசப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். என்னதான் குழந்தைங்க நல்லபடியாக சம்பாதிச்சாலும் நம்மளை பார்த்துக்கணும், நம்மளுக்கு காசு பணம் கொடுக்கணும் இல்லையா, இந்த காலகட்டம் கொடுப்பாங்க. குழந்தைகள்னாலையும் மன சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது இல்லையா. அப்போது சிம்மம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக புதையல் யோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக போனாலே அதுவே மிகப்பெரிய புதையலோகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அட்டமச்சனையினுடைய பாதிப்பு இல்லைனாவே அது புதையலோகம் தான் என்னை பொறுத்த அளவுக்கு. ஸோ மேலும் சிம்மராசி என்பவருக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க, வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.